அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, வருகின்ற மே பத்தாம் தேதிக்கு பிறகு லட்சுமி நாராயண யோகமானது உருவாகுகின்றது. இந்த யோகத்தால் ரிஷபராசிக்காரர்கள் பெறக்கூடிய பல அற்புதமான பலன்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசியை பொறுத்தவரை தொழில் வளர்ச்சி, கடுமையான உழைப்பு, லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்ட விஷயங்களோடு நிறைய செலவுகளையும் கொடுக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்வில் பொருளாதார நிலை உயரும், புதிய முயற்சிகளும் கைகூடும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலவுகின்ற கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்யும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானம், பதினோராம் வீடான லாபஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரிக்கின்றன. இந்த அமைப்பானது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, கடுமையான உழைப்பு, திடீர் அதிர்ஷ்டம், லாபம், பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்ட விஷயங்களோடு நிறைய செலவுகளையும் கொடுக்க இருக்கிறது. மேலும் வாழ்வில் பொருளாதார நிலையும் உயரும், புதிய முயற்சிகளும் கைகூடும். அற்புதமான யோகத்தோடு தொடங்க இருக்கின்றது. ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற ராகு மற்றும் புதனுடன் சஞ்சாரிப்பது பல நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் பலவிதமான நன்மைகளையும் பெறப்போகிறீர்கள். கையில் பணமே இல்லையே என்று நினைத்தால் கூட தேவைப்படும் போதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் பணம் வந்து கொண்டே இருக்கும். பணம் மட்டுமல்லாமல் உங்களுக்கு என்னென்ன உதவி நீங்கள் எதிர்பார்த்தாலும் இந்த மாதத்தில் அது கிடைத்துவிடும். நீண்ட காலமாக நிலம், வீடு வாங்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த யோகமானதும் ஏற்பட்டு இருக்கிறது. பல வழிகளில் இருந்து வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளும் வரும். இதனை பயன்படுத்தி கொள்வதும் நல்லது. நல்ல பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் நல்ல லாபமும் கிடைக்கும். மேலும் புதிய வேலை மாற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய நிறுவனங்களில் இருந்து பணிபுரிவதற்கான வாய்ப்பையும் பெறலாம்.
வியாபாரிகளுக்கு தொழிலில் நல்ல லாபமும் போட்டியில் வெற்றியும் கிடைக்கும். மேலும் வெளிநாட்டில் வசிக்கும் மற்றும் வெளிநாட்டு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு பொற்காலமானதாக அமைந்திருக்கின்ற அமைந்திருக்கின்றது. இடமாற்றம் செய்ய விரும்புபவர்களுக்கு இடமாற்றம் மரம் போல அமையும். மேலும் இந்த மாதம் மட்டுமல்லாமல் இன்னும் அடுத்த சில வாரங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில சச்சரவுகள் மற்றும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். செவ்வாய் மீன ராசிக்கு பெயர்ச்சியான பிறகு இந்த நிலையானது மாறத் தொடங்கும். மேலும் புதனும் வக்கிரமாக விரயஸ்தானத்திலும் இருப்பதால் எந்த விஷயமாக இருந்தாலும் மனக்குழப்பம் அதிகப்படியான செலவுகளையும் ஏற்படும். மேலும் குரு பெயர்ச்சி ஜென்ம குருவாக அமர்ந்து வேலை பளுவையும் மன நெருக்கடியும் அதிகரித்தால் கூட குருவின் பார்வையால் பலவிதமான மேன்மைகளையும் ஏற்படுத்தும். எந்த ராசியில் குரு பகவான் பிரவேசிக்கிறாரோ அந்த ராசிக்கு ஜென்ம குருவாக ஓராண்டு காலம் சஞ்சரிப்பார். மேலும் குரு பார்வைப்படும் ராசி பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கின்ற ராகு மற்றும் பத்தாம் வீட்டில் ஆட்சியாக அமர்ந்திருக்கும் சனி ஆகிய கிரகங்களால் மிகவும் தைரியமாக செயல்படுவீர்கள். விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ராசிக்கு பெயர்ச்சியாவது என்பது பலவிதமான செலவுகளையும் கட்டுக்குள் கொண்டு வரும். குடும்பத்திற்கு தேவையான விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். வரவு செலவு ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட பெரிய அளவு பொருளாதார நெருக்கடிகள் எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவிக்குள் நெருக்கமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குழந்தைகள் வழியில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட குரு பகவான் எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த பழமொழி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியினால் ஏற்படக்கூடிய சில நெருக்கடிகளையும் மிக எளிதாக எதிர்கொள்ளும் அளவுக்கு அதிர்ஷ்டமான சுபிட்சமான பலன்களை கிடைக்க செய்ய போகிறது. குரு ரிஷபராசிக்கு ஐந்தாம் வீடான கன்னி ராசியை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானமும் பலமாகிறது. குரு பகவான் ரிஷபராசிக்கு ஏழாம் வீடான விருச்சக ராசியை பார்க்கிறார். திருமணஸ்தானமும் பலமாக இருக்கிறது. குரு பகவான் ரிஷபராசிக்கு ஒன்பதாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். பாக்கியஸ்தானமும் பலமாக இருக்கிறது. குரு பார்க்கும் ராசிகள் அனைத்துமே ரிஷபராசிக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்கள் குறையும். தனித்திறமையால் மதிப்பு மரியாதை அதிகரித்து செல்வாக்கு மேம்படும். வீட்டில் சுப காரியங்கள் மிக சுலபமாக நிகழும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பூர்வீக சொத்து கைக்கு வரும் யோகமும் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு விஷயத்திலும் கட்டுப்பாடு அவசியம். மேலும் அடுத்த ஆறு மாத காலங்களுக்கு வேலை வியாபாரத்தில் கொஞ்சம் பொறுமையும் கடினமான உழைப்பும் தேவை. சில நேரங்களில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதற்கான வெகுமதிகளும் உடனே கிடைத்துவிடும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தால் கூட தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இடையே கடுமையான போட்டி நிலவும்.
ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடமாற்றம் அலைச்சலை கொடுத்து மன நிம்மதிகளையும் கெடுக்கும். மேலும் வேலை மற்றும் தொழிலை பொறுத்தவரை பெரிதாக எந்த விதமான பாதிப்புகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. தொழில் ரீதியாக சனி மற்றும் ராகு ஆகிய இரண்டுமே சாதகமான இடங்களில் இருப்பதால் அடுத்த ஒரு சில மாதங்களுக்கு கொஞ்சம் பொறுமை இருந்தாலே உங்களை தேடி மிகப்பெரிய வாய்ப்புகளும் பதவி உயர்வும் வரும். ஒரு சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் ஏற்படலாம். இது தற்காலிகமானதுதான். இருப்பினும் நீங்கள் வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் அதனை தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதில் அனுகூலமான பலனை பெற்று விடுவீர்கள். மேலும் பெண்களுக்கு மிக மிக சுபிட்சமாக இந்த யோகமானது இருக்கிறது. பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் குரு பெயர்ச்சியாகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமையும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை செய்யவில்லை, வருமானம் ஏற்றவில்லை, குடும்ப தலைவியாக இருக்கிறீர்கள் என்பவர்களுக்கு கூட இந்த லட்சுமி நாராயண யோகமானது பல விதங்களில் மகிழ்ச்சியை கொடுக்கும். ரிஷபராசி பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி கணவனுடன் மகிழ்ச்சியாக வாழ துவங்குவீர்கள். குழந்தை இல்லை என்ற கவலை நீங்கும். உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் ஆகியோர் உங்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செலவுகள் குறைவதால் சேமிக்கவும் முயற்சி செய்யலாம். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கலாம். மேலும் பயணங்களில் ஒரு சில தடங்கல்கள் ஏற்படலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உறுதியாக இருப்பீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கலும் தீரும். பணவரவும் திருப்தி திருப்தி தரும். பணியாளர்கள் வேலை போல இருப்பது போல உணர்வீர்கள். மேல் அதிகாரிகள் உங்கள் செயல்களில் குறை காணலாம். கவனமாக இருங்கள். சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். குடும்பத்தில் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளின் படிப்பில் அக்கறை காட்டுவது நல்லது. சுப நிகழ்ச்சிகளுக்கு இருந்து வந்த தடைகளும் அகலும். பெண்களுக்கு நிகழ்ச்சிகளில் பின்னடைவு ஏற்பட ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த மெத்தன போக்கு மாறும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்பட வேண்டும். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் பணவரவு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் உண்டாகலாம். கேட்ட பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும்.
குடும்பத்தில்
இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பெண்களுக்கு தடைப்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பணவரவு குறையலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் உண்டாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக நடக்கும். பல வழிகளிலிருந்து பணவரத்து இருக்கும்.
எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் ஏற்படும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். சுப செலவுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி நிகழ்ச்சிகளை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண திட்டமிட்டு படித்து வெற்றி பெறுவீர்கள். மேலும் பரிகாரமாக நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பாராத நிகழ்ச்சிகள் திருப்திகரமாக நடக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.